தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொன்ன ஓபிஎஸ் இதுவரையிலும் எந்த விதமான முடிவும் எடுக்கலை. ஒன்று அதிமுகவுக்குள்ளே போகிறாரா, என்டிஏ கூட்டணிக்குள்ளே போகிறாரா, இல்லை பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் வேறு கட்சிக்கு போனதுனால முடிவு எடுக்கிறதுல திணறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து யூடியூப் சேனலில் ஒரு சிலர் வந்து பேசுகிறாங்க. அதை பற்றி நம்ம பார்த்தாகணும். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து ஒரு அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓபிஎஸ் என்ன முடிவு எடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி மாதிரி எடுத்தம் கவுத்தம்லாம் ஒரு முடிவு வந்து எடுக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி தான் ஒற்றை தலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு எடுத்த அவசரப்பட்டு எடுத்த அந்த முடிவுனால தான் இன்னைக்கு அதிமுக பல பிரிவுகளாக வந்து இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த மாதிரியான முடிவுகள் வந்து எடுக்க மாட்டாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து அவர்களுடைய சுயநலத்துக்காக மாற்று கட்சிக்கு போனாலும் அதை பற்றி கவலைப்பட போகிற ஆளும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கிடையாது. எடுக்கக்கூடிய முடிவை வந்து தீர்க்கமாக தொண்டர்களுக்காகவும் நிர்வாகிகளுக்காகவும் எடுக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் இதுவரையிலுமே வந்து தாமதமாகிட்டே வந்து இருக்குது. ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி 1000 தடவை வந்து யோசிக்கணும். ஆனால் எடுத்த பின்னாடி 1000 தடவை வந்து யோசிக்கக்கூடாது. அது நல்லாவும் வந்து இருக்காது. இன்னைக்கு அரசியல் சூழல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முடிவு வந்து எடுப்பாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு வந்து பயணித்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பல சட்டமன்ற தேர்தல்கள், பாராளுமன்ற தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல் இதெல்லாம் வந்து பார்த்துருக்குறாங்க. பல வியூகங்களை வந்து வகுத்திருக்கிறாங்க, வெற்றியும் பெற்றிருக்காங்க. அப்படி வந்து ஒரு அனுபவசாலி வந்து எடுக்கக்கூடிய முடிவு வந்து எக்காரணம் கொண்டும் தொண்டர்களையோ நிர்வாகிகளையோ பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நின்று நிதானமாக ஒரு நல்ல முடிவை வந்து கூடிய விரைவில் வந்து அறிவிப்பாங்க. என்டிஏ கூட்டணிக்குள்ளே போகிறாரா, அதிமுகவுக்குள்ளே போகிறாரா அப்படின்லாம் சொல்லி ஒரு சிலர் வந்து பேசுகிறாங்க. என்டிஏ கூட்டணிக்குள்ளே போவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. ஏன்னா இங்கே எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் என்டிஏ கூட்டணியே இருக்குது. அதிமுகவுக்குள்ளே இணைய போகிறாரா, அதனால தான் தாமதப்படுத்துகிறாரா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து என்ன சொல்கிறாரு, ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே இணைக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ அதிமுகக்குள்ளே போகவும் வாய்ப்பு இல்லை. பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து மாற்று கட்சிக்கு போகிறதுனால அவர் வந்து முடிவுகள் எடுக்க தாமதப்படுத்துறாரா அப்படின்னு வந்து ஒரு சிலர் வந்து பேசுகிறாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்களுடைய சுயநலம் சார்ந்து போயிருக்கலாம். அவர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாங்க. தை பிறந்துருச்சு. இனி அதற்கான வேலைகள் எல்லாமே வந்து நடந்துகிட்டு இருக்கு. முடிவு அறிவிக்க வேண்டிய சூழல்ல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்துட்டாங்க. தீர்க்கமான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கிறாங்க. கூடிய விரைவில் வந்து அறிவிப்பாங்க. அதற்காக வந்து ஓபிஎஸ் வந்து தனி ஆளாக வந்து நிற்கிறாரு, அவரால் வந்து எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து பேசினாலும் தனி ஆள் அப்படின்னு சொல்லி எடை போடவே கூடாது. ஓபிஎஸ் வந்து தனி மரம்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்கள, அது மரம் கிடையாது, மிகப்பெரிய ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்தில் யார் வேணாலும் வந்து தங்கிட்டு போகலாம். அந்த ஆலமரத்தினால பயன்பெற்றவங்க எல்லாரும் தான் இன்னைக்கு வந்து நான் பொதுச் செயலாளருங்கிறாங்க, நான் தான் எம்பிங்கிறாங்க, இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆலமரத்தினுடைய பயனால தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தருமர் வந்து எம்பி ஆனார். அவருமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து முதுகுல குத்திட்டு தான் போனார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முதுகுல குத்தின ஆட்கள் தான் நிறைய பேர் இருக்காங்களே தவிர நெஞ்சுக்கு நேருக்கு நேராக வந்து குத்தக்கூடிய ஆட்கள் யாருமே கிடையாது. எல்லாருமே வந்து மறைந்திருந்து தாக்கக்கூடிய ஆட்களாக தான் இருக்கிறாங்க. நேருக்கு நேரம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவரோட பேசி அவங்க வந்து ஜெயிச்சுட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி எதிராளிகளுக்கு வந்து தெரியும். அதனால தான் வந்து முதுகுல குத்துறாங்க. அப்படி இருந்தாலுமே முதுகுல குத்துறவங்க பூரா யோக்கியனா அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக அவங்கெல்லாம் வந்து யோக்கியனே கிடையாது, அயோக்கியன் தான். கட்சிக்கு துரோகம் பண்ணவங்க எல்லாருமே வந்து ஐயா ஓபிஎஸ் முதுகுல குத்தி இருக்காங்க, வேற யாரும் கிடையாது. அம்மாவுக்கு விசுவாசியாகவும் அம்மாவுக்கு வந்து ஒரு நேர்மையாகவும் இருந்து பணியாற்றியவர் தான் ஐயா ஓபிஎஸ். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு வந்து நேர்மையாகவும் விசுவாசிகளுக்கு வந்து உற்சாகம் தரக்கூடிய ஒரு முடிவாக தான் வந்து இருக்க போகுது. நீ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளையுமே வந்து சுத்தல்ல விட்டுட்டு இருக்காங்க. அதை நீங்க ஒன்று மறந்துடக்கூடாது. எல்லா கட்சிகளும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்டிஏ கூட்டணியா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், ஓபிஎஸ் என்ன முடிவு எடுக்க போறார் அப்படின்னா, ஏன்னா தமிழக அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய அனுபவசாலிகள் எல்லாருமே வந்து ஓபிஎஸ் என்ன முடிவு எடுக்க போறார் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அரசியல் களம் வந்து ஐயா ஓபிஎஸ் நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கு. இப்ப கூட்டணிக்குள்ள போகாதவங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தேமுதிக யார் கூட்டணிக்கும் போகல, ஐயா ஓபிஎஸ் யார் கூட்டணிக்கும் போகல, இது பாமகவுல வந்து ஐயா ராமதாஸ் ஐயாவும் எந்த கூட்டணிக்கு வந்து போகல. இப்ப இந்த 3 பேருமே வந்து தனித்து நிக்கிறாங்க அப்படின்னா அதுல முக்கியமா பார்க்கக்கூடியது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான். அவங்க எந்த கூட்டணிக்குள்ள போறாங்களோ அந்த கூட்டணி வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுல வந்து மிகப்பெரிய பாதிப்பு யாருக்கு ஏற்படும் அப்படின்னா என்டிஏ கூட்டணிக்கு தான் ஏற்படும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க, அதிமுகவை ஒருங்கிணைங்க, ஒருங்கிணைந்தாதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்ட்டு. எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் வந்து பொருட்படுத்துற மாதிரியே கிடையாது. திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. தமிழகத்துல பாஜக வந்து வளர்ச்சி அடைஞ்சாலும் பரவாயில்ல, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நான் பொதுச் செயலாளர் பதவியில் மட்டும் இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயலில் அவர் வந்து இருக்கிறதுனாலதான் அதிமுகவை ஒருங்கிணைக்க மறுக்கிறார். இதுல வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய அதிகார துஷ்பிரயோகம் ஒரு கட்சியவே அழிக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்ன முடிவு எடுத்தாலுமே வந்து தொண்டர்களும் நிர்வாகிகளும் அதை முழு மனதோட வந்து ஏத்துக்குருவாங்க. எதையுமே வந்து தடம் பிறழாம நடக்கக்கூடிய ஒரு தலைவன் பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாருமே ஐயா ஓபிஎஸ் அவருடைய கருத்துக்கு உட்பட்டு அதன்படி செயல்படக்கூடியவங்க தான் இங்கே இருக்கிறாங்க. நிர்வாகிகளும் அப்படித்தான் இருக்கிறாங்க. யார் யார் எங்கெங்கே போனாலும் பின்னாடி எங்கே போனாங்க, போனவங்க பூரா இப்போ எப்படி இருக்கிறாங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்ல. அப்போ போறவங்க எல்லாருமே வந்து ஒரு சிலர் போறாங்க, ஆனா தொண்டர்கள் பூரா இங்கே இருக்கிறாங்க, நிர்வாகிகள் பூரா அங்கே போனதா இதுவரையிலும் வந்து தெரியல. ஆனா தமிழகத்தை பொறுத்தளவுல ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பை பலப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஒரு குழுவாக இருந்து செயல்பட்டாலும் ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பை பலப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. நீங்க எந்த தொகுதியில யார் போய் எங்கே நின்றாலும் அங்கே ஓபிஎஸ்னுடைய அங்கே தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுனுடைய இது நிர்வாகிகள் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து கட்டமைப்பு வந்து பலப்படுத்திட்டு இருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எதிர்க்க போறாங்கன்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துருக்காங்க. கூடிய விரைவில் இன்னும் 5 நாட்கள் கூட உங்களுக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்க மாட்டாங்க. எடுக்கிற முடிவு வந்து தெளிவாக இருக்கும். அதை நிர்வாகிகளும் தொண்டர்களும் கொண்டாடுற வகையில் அந்த முடிவு வந்து இருக்க போகுது. தமிழகத்தில் ஒரு புதிய திருப்பம் உருவாக போகுது. அந்த புதிய திருப்பத்தை உருவாக்கக்கூடியவர், அந்த புரட்சியை ஏற்படுத்தக்கூடியவர் யாரு அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர் தான். நன்றி, வணக்கம்.